ஒரு வண்டர்ஃபுல் மேட்ரிக்ஸ். நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க. ஒரு விண்டோ, அதில் நாலு மேட்ரு எழுதியிருக்காங்க. இந்த நாலு விஷயங்களை அனலைஸ் பண்ணாலே நம்ம யார், நான் யார், நீங்கள் யார், என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய வீக்னஸ் என்ன, என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலகீனம் என்ன, இதை தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே போதும். நம்ம எங்கே பேசணும், எவ்வளோ பேசணும், எந்த இடத்துல லிசனராக இருக்கணும், எந்த இடத்துல ஸ்பீக்கராக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். லிஸ்னருங்கும் போது கற்றுக்குறோம், ஸ்பீக்கரும் போது கற்றுக்கிட்ட இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை தெரியும், தெரியாது அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை தான். எனக்கு என்ன தெரியும், அந்த தெரிஞ்சதில் எவ்வளவு தெரியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். எனக்கு என்ன தெரியாது, எவ்வளவு தெரியாது, இதெல்லாம் முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த விண்டோ. இந்த விண்டோக்கு பேர் ஜோஹாரி விண்டோன்னு பேர். ரெண்டு பேருடைய பேரை இணைச்சி ஜோசப் லஃப்ட் அண்ட் ஹாரி இன்காம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கினதான் இது. அதனால தான் ஜோ ஹரி அப்படிங்கிற Johari matrix R Johari விண்டோன்னு பேர். இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது வந்து அமெரிக்கன் ஃபினான்ஸ் செக்ரட்டரி ரம்ஸ்ஃபெல்ட் இதில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் வேர்டை யூஸ் பண்ணார் சதாம் ஹுசைனை பற்றி பேசும்போது. இதில் இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தங்கிறது பார்த்துக்கலாம். இதை நாலு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. First thing, known knowns. Known நோன்ஸ்னால் I know that I know, எனக்கு இது தெரியும் அப்படிங்கிறது தெரியும். எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டோங்கன்னா படிக்கிறது, குவாலிஃபிகேஷன், நாலேஜை வளர்த்துக்கிறது, ஃபேக்ட்ஸ், எல்லாராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட சில விஷயங்கள். இது உங்களுக்கும் தெரியும், உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியுங்கிறது உங்களுக்கும் தெரியும். இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் known நோன்ஸை பற்றி எப்பவுமே பெரிய டிஸ்கஷன் இருக்காது, எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்டது. இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது known நோன்ஸ் தான். இந்த known நோன்ஸ் அதிகமாக அதிகமாக கான்ஃபிடென்ஸ் கிடைக்குது நமக்கு. எனக்கு இவ்வளவு தெரியும், இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதா known நோன்ஸ். அடுத்தது known அன்னோன்ஸ். எனக்கு என்ன தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இது கொஸ்டின்ஸ். எப்படி எனக்கு என்ன தெரியாதோ அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், நாலு பேர்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இது கொஸ்டின் மாறுது. known நோன்ஸ் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா Known unknowns questions. நம்மளை விட தெரிஞ்சுக்கிட்ட வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். known unknowns அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க known known அப்படிங்கிற அந்த வால்யூம் அதிகமாயிட்டே போகுது. முதல்ல இதெல்லாம் தெரியாமல் இருந்ததோ, இதெல்லாம் known அன்னோனாக இருந்ததோ, இப்போ எல்லாமே known நோனாக மாறுது. அதாவது தெரியாத விஷயங்களையும் தெரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கு known நோன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாகுது. known அன்னோன்ஸை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க knowledge வளருது. இப்போது நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. ஒரு லிசனராக இருந்து known அன்னோன்ஸை தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் இப்போது ஒரு ஸ்பீக்கராகி இதை மற்றவங்க யாரெல்லாம் அன்னோனாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை ஒரு known ஸ்டேஜ்க்கு கொண்டு போக பார்க்குறீங்க. முதல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, இப்போ ஒரு டீச்சராக இருக்கீங்க. முதல்ல லிசனராக இருந்தீங்க, இப்போ ஸ்பீக்கராக இருக்கீங்க. அதுதான் நீங்கள் known அன்னோன்ஸை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வழி. education அப்படிங்கிறதே நமக்கு என்ன தெரியுமோ அங்கேருந்து ஆரம்பித்து தெரியாததை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் சொல்லுவாங்க, education is you start from known things and you start knowing things, unknown things. From known to unknown. Unknown known, இது ஒரு மிஸ்டரி, இது ஒரு பயஸ். உங்கள் கான்ஷியஸில் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், ஆனால் அது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியலை. அதுதான் அன்னோன் நோன்ஸ். கதவை தட்டுறாங்க, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் யாருன்னு தெரியாமல் கதவை திறக்கிறீங்க. கதவை திறக்கிற வரைக்கும் அது அவர் அன்னோன். கதவை திறந்த பிறகு உங்களுக்கு தெரிஞ்சவர், he becomes a known person. So from unknown, so unknown known. இது கதவை தட்டும்பொழுது யாருன்னு தெரியல, அது அன்னோன். திறந்த பிறகு ஓ நீங்களாங்கிறீங்க, அது known. ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்குறாங்க, முன்ன பின்ன பழக்கம் இல்லாத வேலை இருந்தாலும் வாங்கிக்கிறீங்க, செய்ய ஆரம்பிக்கிறீங்க, செஞ்சு முடிச்சிடுறீங்க. முடித்த பிறகு என்ன சொல்கிறீங்க? எப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல, எப்படியோ பண்ணிட்டேன், இதை பண்ணி முடிப்பேங்கிறத நம்பிக்கை எனக்கு இல்லை, ஏன்னா எனக்கு தெரியும் அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை. ஒரு சமயத்தில் ஒரு ஒரு ஆன்சரை உங்களை அறியாமல் வருது, அது கரெக்டான ஆன்சராக இருக்குது. இதை வேறு மாதிரி சொல்லணுன்னா இதைத்தான் சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி அதை ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணலை, ஆனால் அது எங்கேயோ ஸ்டோர் ஆகிருக்குது. பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களை அறியாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வெளியில் வருது. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் known, ஆனால் உங்களுக்கு அது known அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியலை, அதனால தான் அது அன்னோன். உங்கள் மைண்டில் எங்கேயோ இருக்குது, ஆனால் அதை வெளியே கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி விஷயத்தெலாம் பிளைண்ட் ஸ்பாட் அப்படிம்பாங்க. கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இது தெரியுமோ தெரியாதோன்னு கன்ஃபியூஸ் ஆகி ஆரம்பிக்கும் பொழுது அது ஆரம்பிக்கும் போது பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்குது, முடிக்கும்போது அது ஒரு பிரைட் ஸ்பாட்டாக மாறி இருக்குது. The final thing is unknown unknowns.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது, ஒரு சஸ்பென்ஸ்ஃபுல் விஷயம். எப்படின்னா, அன்னோன் அன்னோன் அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இதில் தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல அப்படிங்கும்பொழுது நம்ம பேசாமல் இருக்கிறதே நல்லது. அன்னோன் அன்னோன்ஸை பற்றி பேச ஆரம்பித்தோம்னா நம்மளை ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஒரு இக்னரண்ட் பர்சன் ஒரு இன்டெலிஜென்ட் பீப்புளோட பேசும் பொழுது நமக்கு இது தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறத, நமக்கு இது தெரியுமா தெரியலையான்னு வச்சுக்கோங்க. அதாவது அன்னோன் அன்னோன்ஸ் அப்படின்னா எனக்கு இது தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியாத போது இந்த இடத்துல நம்ம அமைதியாக இருக்கிறது. தெரிஞ்ச மாதிரி பேச ஆரம்பித்தோம்னா உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க, ரொம்ப பிட்டியபிளாக பார்ப்பாங்க. இவருக்கு தெரியலை அப்படிங்கிறதே இவருக்கு தெரியலை, ஜஸ்ட் இக்னோர் ஹிம். ஏன்னா அதுதான் இக்னரன்ஸ். ஒண்டர்ஃபுல் இல்லை?